இன்னும் ஒரு விடயத்தையும் நாங்கள் கட்டாயமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். மன இச்சைப்படி வாழ்வதனால நமக்கு ஏற்பட இருக்கின்ற இந்த உலகத்தின் இழப்புகள், இந்த உலகத்தின் கேவலங்கள், இந்த உலகத்தின் இழிவுகள். இந்த உலகத்தில் நிறைய மனிதர்கள் தங்களை இழந்து போனார்கள். எதனால் இழந்து போனார்கள் என்றால் தங்களுடைய மன இச்சை பிரகாரம் வாழ தலைப்பட்டதன் காரணமாக தங்களை இழந்து விட்டார்கள். தங்களுடைய ஐம்பது வருட வாழ்க்கையை, அறுபது வருட வாழ்க்கையை, தங்களுடைய எழுபது வருட வாழ்க்கையை அல்லாஹு தாலா கொடுத்த அந்த காலத்தை நாசமாக்கினார்கள். எதனால் நாசமாக்கினார்கள் என்றால் தங்களுடைய மன இச்சை பிரகாரம் வாழ தலைப்பட்டதன் காரணமாக. சில நேரங்களில் உயர்ந்த கண்ணியத்தோடு மதிப்பு மரியாதையோடு வாழ்ந்தவர்கள் தங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவத்தை எல்லாம் இழந்து போனார்கள். சமுதாயத்துக்கு முன்னால தலை நிமிர்ந்து வாழ முடியாது, தலை குனிகின்ற அளவுக்கு கேவலம் அவர்களை வந்தது என்றால் தங்களோட மனசுக்கு விருப்பத்துக்கு நடக்க போனத்தினால். எனவே அந்த இழிவும் கேவலமும் நமக்கு, நம்முடைய சந்ததிகளுக்கு, நம்முடைய உறவுகளுக்கு, நம்முடைய தலைமுறைகளுக்கு வரக்கூடாது என்று ஆசைப்படுகிறவர்கள் மன இச்சைகளுக்கு முதன்மை கொடுக்கக்கூடாது. இந்த இழந்த அந்தஸ்தையும் கௌரவத்தையும் நான் பெற வேண்டுமாக இருந்தால், அந்த சிறப்பை நான் பெற வேண்டுமாக இருந்தால், என்னுடைய மனசை அல்லாஹ் ரசூலுக்காக கட்டுப்படுத்தி வாழ்வதனால் தான் அந்த சிறப்பை அடைய முடியும் என்பதை நாங்கள் ஒவ்வொரு